வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக, சவுதி அரேபியாவில் பதினெட்டாம் திகதி தொடக்கம் போக்குவரத்து அபராதங்களுக்கு ஐம்பது வீதம் தள்ளுபடி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே உங்களுக்கு முன்னூறு ரியால் கட்ட வேண்டிய கட்டணம் ஃபைன் வந்திருக்கின்றது என்றால் அதில் ஐம்பது வீதம் பார்த்தால் நூற்றி ஐம்பது ரியால் கட்டினால் ஓகே. இந்த நடைமுறையானது ஏப்ரல் பதினெட்டாம் திகதி வியாழக்கிழமை தொடக்கம் இது நடைமுறைக்கு வர இருக்கின்றது. ஆகவே போக்குவரத்து அபராதங்கள் உங்களுக்கு இருப்பின் ஐம்பது வீத விலக்களிவில் கண்டிப்பாக இந்த அபராத தொகையை முழுமையாக கட்டி முடியுங்கள். பகுதியாகவும் கட்டி முடிக்கலாம். கிட்டத்தட்ட இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு போக்குவரத்து அபராதங்கள் கட்டுவதற்குரிய பொதுமன்னிப்பு காலம் என்று சொல்ல வேண்டாம். இந்த காலங்கள் பத்தாம் மாதம் பதினெட்டாம் திகதி வரை நடைமுறையில் இருக்கும். கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் நடைமுறையில் இருக்கும். இதற்கிடையில் உங்களுடைய போக்குவரத்து அபராதங்கள் இருந்தால் கண்டிப்பாக முழுமையாக சரி செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த அபராத தொகை செலுத்துவதற்கு நான்கு நபர்கள் பொருத்தம் அற்றவர்களாக கணக்கிடப்படுகின்றது. போதைப்பொருள் சம்பந்தமாக பிடிபட்டவர்கள், வேக வரம்புகளை மீறியவர்கள், இதில் விதிவிலக்கு. இவர்களுக்கு இந்த அபராதங்கள் தள்ளுபடி அல்ல, ஐம்பது வீதம் தள்ளுபடி அல்ல. நீங்கள் முழுமையாக கட்டணங்களை செலுத்த வேண்டும். இது போக்குவரத்தின் விசேட அறிவித்தல். பதினெட்டாம் தேதி தொடக்கம் போக்குவரத்து கட்டணங்கள் பத் ஐம்பது வீதம் விலக்கழிவு இருக்கின்றது. அபராதங்கள் இருப்பின் உடனடியாக கட்டி முடியுங்கள். ரம்லான் கால பகுதிகளில் கச்சை முன்னிட்டு உம்ரா விசாவில் சவுதி அரேபியா வருவதற்கான கடைசி நாள் மே மாதம் மூன்றாம் திகதி. இதே நேரத்தில் உம்ரா விசாவில் வந்தவர்கள் சவுதி அரேபியாவை விட்டு வெளியேற கடைசி நாள் ஜூன் மாதம் ஆறாம் திகதி என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே உம்ரா விசாவில் வருபவர்களின் விசேட கவனத்திற்கு உம்ரா விசா சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் பரவிய தகவல்கள் குறித்து ஏராளமானோர் சில கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்த செய்திக்குறிப்புகளின் அடிப்படையில் எந்தவித மாற்றங்களும் இல்லை என்பதை தெரிவுபடுத்த விரும்புகின்றோம். உம்ரா அமைச்சகம் தற்போதைய அறிவித்தலின் அடிப்படையில் உம்ரா விசாவில் தங்கும் நாட்கள் முன்பாக சவுதி அரேபியாவுக்குள் உள்ளே வந்த நாட்களிலிருந்து தொண்ணூறு நாட்கள் தங்கலாம் என்பதை இருந்ததை மட்டும் மாற்றி விசா வெளியான நாட்களிலிருந்து தொண்ணூறு நாட்கள் என்று அறிவித்துள்ளனர். ஆகவே விடுமுறை நாட்களில் உம்ரா பெற இருப்பவர்கள் சவுதியின் பிற பகுதிகளில் குடும்பத்தோடு தங்க திட்டமிடப்பட்டிருப்பவர்களையும் இதை விசேட கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். என்னவென்றால் சவுதி அரேபியாவில் உம்ரா விசாவில் வருபவர்கள் சவுதி அரேபியாவிலிருந்து வெளியேற வேண்டிய நாள் ஜூன் ஆறாம் திகதி நள்ளிரவு ஆகும். எனவே ஜூன் ஐந்தாம் திகதி அன்றே வெளியேறும் அளவில் திட்டமிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். உம்ரா விசாவில் உள்நுழைய வேண்டியது இறுதி நாள் மே மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி.
ஆகவே தொண்ணூறு நாட்கள் இங்கு தங்க இயலாது, கண்டிப்பாக சவுதியிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். ஆகவே உம்ரா விசாவில் சவுதி அரேபியா வந்தவர்கள் விசேட கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். ஹஜ்ஜை ஹஜ்ஜு பெருநாளை முன்னிட்டு ஹஜ்ஜினுடைய நாட்கள் ஆரம்பித்துவிடும் என்பதனால் இப்படியான ஒரு அறிவிப்பை சவுதி அரேபியா வெளியிட்டுள்ளனர். உம்ரா பயணிகள் இதை விசேட கவனத்தில் கொண்டு அவர்கள் சொன்ன திகதிக்கு முன்பாக வெளியேறுவது நல்லது. ஏனென்றால் ஹஜ்ஜு பெருநாளுக்கு பிறகு இதில் மாற்றங்கள் வரலாம். ரியாத்தில் இருக்கும் உம்மல் ஹமாம் கேரள உணவகத்துக்கு அனுபவம் வாய்ந்த இரண்டு பரோட்டா மாஸ்டர் தேவை. சம்பளம், விசா போன்ற மற்ற தகவல்கள் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து எழுபத்தி ஒன்று அறுபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூன்று. இதில் உங்களுக்கு லொக்கேஷன் தேவை என்றாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன், லொக்கேஷனையும் சென்று சென்று பார்வையிடுங்கள். சவுதி அரேபியாவில் அக்ரிகல்ச்சர் விவசாயம் சம்பந்தமான வேலை இருந்தால் தெரிவிக்கவும். தற்பொழுது தான் தாயகத்தில் இருப்பதாகவும் ஐந்து வருடம் அனுபவம் இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். அவருடைய தொடர்பிலக்கம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூறு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு. வணக்க நண்பர்களே, நான் வேலை தேடிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய நான் எட்டு வருடங்களாக இன்வெர்டர் கிளாக்காக வேலையாற்றியிருக்கின்றேன். எனக்கு சூப்பர் மார்க்கெட் பணிபுரிந்த ஆறு வருடமும் அனுபவம் உண்டு என்றும் சொல்லியிருக்கின்றார். கோஆபரேட்டிவ் சொசைட்டி போன்ற நிறுவனங்களில் நான் பணியாற்றியும் இருக்கின்றேன். ஆகவே வேலை இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து சைபர் எட்டு சைபர் சைபர் அறுபது ஐம்பத்தி எட்டு. நான் தற்சமயம் ரியாத்தில் இருக்கின்றேன். சவுதி அரேபியாவில் இருக்கும் நிறுவனத்தில் மாற்றல் செய்யக்கூடிய விசாவில் டிரான்ஸ்ஃபர் விசா வந்திருக்கின்றேன். மூன்று மாதங்கள் மேலாகியும் ஒரு வேலையும் சரியாக கிடைக்கவில்லை. ரொம்ப கடினமாக இருக்கின்றது. தங்களால் இயன்ற உதவிகளை மெக்கானிக்கல் இன்ஜினியர் அல்லது வேறு துறையில் ஏதேனும் வேலைக்காக வழிகாட்டியாக உதவுமாறு கேட்டு நிற்கின்றேன். அத்தோடு என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தையும் தருகின்றேன். சைபர் ஐந்து முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்று இருபத்தி நான்கு. தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எழுபத்தி ஒன்பது ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு வாரத்தில் இருபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட சட்ட விரோத குடியிருப்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் தொடர்பான உள்துறை அமைச்சின் விசேட அறிவித்தல் ஒன்று. ஏப்ரல் நான்காம் திகதி தொடக்கம் ஏப்ரல் பத்தாம் திகதி வரை இடைப்பட்ட கால பகுதியில் நாடு முழுவதும் குடியுரிமை, தொழிலாளர் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகள் மீறியதன் அடிப்படையில் இருபதனாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு நபர்களை உள்துறை அமைச்சு கைது செய்துள்ளனர். இதில் பதினான்காயிரத்தி எண்ணூற்றி ஐந்து பேர் குடியிருப்பு மீறல்கள், மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபது நபர்கள் எல்லை பாதுகாப்பு மீறல்கள், இரண்டாயிரத்தி இரண்டு தொழிலாளர்கள் சட்ட மீறல்கள் உள்ளடக்கம். சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைய முயன்ற கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இதில் நாற்பத்தி நான்கு வீதமானவர்கள் ஏமன் நாட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் பயண ஆவணங்கள் பெறுவதற்காக ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு நபர்களும் பயண முன்பதிவுகளை முடிக்கும் நபர்கள் பரிந்துரை செய்யப்பட்டனர். இதில் ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒரு பேர் நாடு கடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. நாட்டில் இராணுவ அதிகரிப்பு குறித்து தனது கவலைகளை வெளிப்படுத்தியிருக்கும் சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில் இராணுவ விரிவாக்கம் அதன் விளைவுகள் குறித்து சவுதியின் கவலையை வெளியுறவு அமைச்சு வெளியிட்டுள்ளனர். சவுதி அரேபியா அனைத்து தரப்பினருடைய அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நாட்டையும் அதன் மக்களையும் போர் அபாயங்களிலிருந்து பாதுகாக்கவும் வேண்டும். உலகளாவிய அமைதி பாதுகாப்புக்கு இந்த நகரம் முக்கியமானது. நெருக்கடி அதிகரிப்பதை தடுக்கவும் சர்வதேச அமைதி பாதுகாப்பை பேணுவதில் பாதுகாப்பு கவுன்சில் தனது பொறுப்பை நிறைவேற்றும் என்று அமைச்சு கவுன்சில் வலியுறுத்தியும் வருகிறது. அல் அக்ஸா பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகின்றது. ஆலங்கட்டி மழையும் பொழிந்த வண்ணம் இருக்கின்றது. அல் அக்ஸா பகுதிகளில் இருப்பவர்கள் இதை உணர்ந்திருப்பார்கள். நிறைய நண்பர்கள் நேற்றைய செய்தியிலும் அதற்கு முதல் செய்தியிலும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறீர்கள். அனைத்து உறவுகளுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய நன்றிகளும் நல்வாழ்த்துக்களும். உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறக்க நாங்களும் எமது வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்றைய கேள்விகளில் ஒரு நண்பர் ஒருவர் கேள்வி ஒன்றை கேட்டிருக்கின்றார். அவருடைய கேள்வி என்னவென்றால், என்னுடைய பாஸ்போர்ட் காலாவதியாகிவிட்டது, இகாமாவும் முடிவடைந்து விட்டது, பாஸ்போர்ட் புதுப்பிக்க இகாமா ரெனிவல் பண்ண முடியுமா? கண்டிப்பாக இரண்டு வேலையும் நீங்கள் துரிதகதியில் முடிக்க வேண்டும். பாஸ்போர்ட் காலாவதியாகிவிட்டால் இலங்கை தூதரகம் ஊடாகவோ அல்லது இந்திய தூதரகமாக இருந்தால் நீங்கள் எந்த தூதரகமோ அந்த தூதரகம் வாயிலாக நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கு புதுப்பிப்பதற்கு விண்ணப்பம் செய்யுங்கள். இரண்டாவதாக, இகாமா முடிந்து விட்டது என்று சொல்லீர்கள். இகாமா முடிவடைந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்களுக்கும் அதற்குரிய அபராத கட்டணம் செலுத்த வேண்டும். அதையும் தாமதிக்காமல் இகாமா புதுப்பிப்பதற்குரிய வழிவகை செய்யுங்கள். நீங்கள் கம்பெனியாக இருந்தால் கம்பெனி கண்டிப்பாக உங்களுக்கு இகாமா ரினிவல் செய்து தர வேண்டும். இதே நேரத்தில் நீங்கள் ஒரு வீட்டில் பணியாற்ற நபர்களாக இருந்தாலும் இது பொருந்தும். கண்டிப்பாக இரண்டையும் வேகமான முறையில் ரினுவல் செய்து கொள்ளுங்கள், மாற்றியமைத்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.